வணக்கம். என் பேர் ஆனந்த கிருஷ்ணங்க. நான் மணவாள நகர், திருவள்ளூர் மணவாள நகர் ஒண்டிக்குப்பம் பகுதியில் வசிச்சிட்டு இருக்கேன். 30 வருஷமாகவே வசிச்சிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதோட தரம் வந்து குறைஞ்சிட்டே போகுது. சுகாதாரம் எல்லாமே சீர்கேடு ஆகிட்டுருக்கு. இப்போ என்னோட வலது பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ரோடு, மெயின் ரோடுங்க. பூந்தமல்லி போகிற ரோடு. சென்னைக்கு போகிறவங்க எல்லாம் இது வழியாக தான் போகிறாங்க. இந்த ரோடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ குப்பை நிறைஞ்சிருக்கு. அந்த குப்பையில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நிறைய பசுமாடெல்லாம் வந்து சாப்பிடுது. அது வயிற்றுல போய் மக்கள் மட்டும் அவதிப்படலைங்க. இதனால கால்நடைங்களும் அதெல்லாம் சாப்பிட்டு அதுங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை வருது. திருவள்ளூர்ல இருக்கிற கால்நடைகளுக்கு பெரும்பாலும் வயிற்றுல பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கில் வந்து பிளாஸ்டிக் குப்பையிலும் எல்லாமே நிறைஞ்சு கிடக்கு. அதுலேருந்து வர பாலை தான் நம்ம குடிக்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதனால மழையெல்லாம் வந்து தண்ணி தேங்குது. தேங்குறதுனால பார்த்தீங்கன்னா அதில் கொசு வருது, எல்லா சீர்கேடும் வருதுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இதை நான் வந்து விளக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு குப்பையினால வர சீர்கேடு, துர்நாற்றம், யாருமே போக முடியாதுங்கிறது முதல் விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த குப்பை பார்த்தீங்கன்னா இருக்கிறதே 2-3 வழி சாலை தான் இங்கே இருக்குது. அதில் ஒரு வழியை சுத்தமாக குப்பை நிரப்பிச்சிடுங்க. அப்போ ஜனங்க என்ன ஆகுறாங்க, சுத்தின்னு போகிறாங்க. போகும்போது ராத்திரி பெரும் விபத்துகள் ஏற்படுது இதனால. ஏன்னா ஜனங்க வந்து குப்பையிலேருந்து தள்ளி போகணும்னு நினச்சிட்டு தள்ளி வராங்க. வேகமாக வர வண்டி அடிச்சுட்டு போயிடுது அவங்கள. அதனால குப்பை வந்து மனுஷனோட இறப்புக்கும் காரணமாயிடுதுங்க. நான் இன்னொரு ஒரு பெரிய விஷயத்த சொல்கிறேங்க. சென்னை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நேஷ்னல் கிளீன்லினஸ் சர்வே, அதாவது சுகாதார இண்டெக்ஸ் ஸ்வச் பாரத்தில் போடுறாங்க. நம்ம 199வது இடத்துல இருக்கோங்க. நம்ம அரசு பல விதமாக வந்து எல்லா தொழிற்சாலைகளும் இங்கே வரணும், மக்கள்லாம் இங்கே வந்து வசிக்கணும், பொருளாதாரம் மேம்படணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் பாருங்க, இந்த மாதிரி குப்பை கூலம் இருந்தால் யாருங்க வருவாங்க? திருவள்ளூர்லேயே இந்த மாதிரி இருந்தால் பொருளாதாரம் அப்புறம் எப்படி வருங்க? இங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குங்க. நானே கண் முன்னாடி பார்த்தேன். கொரிய மக்கள் நிறைய பேர் வந்து தங்குறாங்க. அவங்க வந்து இங்கே சுகாதார சீர்கேடுனாலேயே இங்கே தங்குறதை நிறுத்திட்டாங்க. அதாவது ஸ்ரீபெரும்புதூர் போன்ற பகுதியில் இருக்கிற தொழிற்சாலையிலேருந்து வர மக்கள் வந்து இங்கே தங்குறதை விரும்புறது இல்லைங்க. காரணம் என்ன? இந்த குப்பை தாங்க. இங்கே இதனால என்னதுன்னா நம்ம பொருளாதாரமும் கீழடையுதுங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் அடுத்த மாநிலத்துக்கு, தெலுங்கானா, ஆந்திரா, இந்த அங்கெல்லாம் போயிடுறாங்க. ஸோ குப்பைங்கிறது வந்து நம்ம அடிப்படை சுகாதாரம் சீர்கேடு, மனித உயிரிழப்பு, அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்திலையும் பெரிய இழப்பை ஏற்படுத்துங்க. நம்ம இந்த குப்பையெல்லாம் அகற்றி சீர்படுத்தினாதான் மக்களின் வாழ்க்கையும் செழுமையடையும், இங்கே இருக்கிற பொருளாதாரமும் மேம்படும். திருவள்ளூரில் இவ்வளோ இண்டஸ்ட்ரி இருந்தும் மக்கள் வந்து வசிக்கிறதுக்கு, வெளிநாட்டு மக்கள் வந்து வசிக்கிறதுக்கு, இதை பார்த்தாலே ஓகே நம்ம இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற நிலைமைக்கு கொண்டு வரணும்னா குப்பைலாம் இருக்கக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளூருங்கிறது வந்து ஒரு கிரேட்டர் சென்னை அதோட பார்ட்டாகவே இருக்குது, தனி மாவட்டம். இது கலெக்டர் இருக்காங்க, எல்லா அதிகாரிகளும் இருக்காங்க. பல பல கல்வி சாலைகள், அதாவது ஸ்கூல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய மருத்துவமனைகள் இருக்குது. இது எல்லாருமே இவ்வளோ தூரம் ஜனங்க பயன்படுத்துகிற இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கிறது வந்து இப்போ இவ்வளோ சீர்கேடாக இருக்குது. நகரம் இன்னும் பெருசாகி நகராட்சி இதெல்லாம் ஆகிறதெல்லாம் ஓகேங்க. ஆனால் எப்படி வந்து சீர்கேடு இன்னும் கெட்டு போகுங்கிறது மக்களுக்கு ரொம்ப அச்சமாகவே இருக்குது. இது வந்து இதே நிலைமை தொடர்ந்தா இன்னும் ரொம்ப பாழ்படும் அப்படிங்கிற அச்சமும் ஜனங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய செய்யணும். இங்கே இருக்கிற அரசு பள்ளி மாணவர்கள்லாம் இது வழியாக தான் போகிறாங்க. அவங்களுக்கெல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த இது வழியாக போகிறதுக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதை பசங்கள்லாம் சுற்றிட்டு போகிறாங்க ரோட்டில். அப்போ பாருங்கள், இவ்வளோ பெரிய ரோடு சின்ன ரோடு ஆறு மாதிரி ஆகிடுது. அதனால் குழந்தைங்களுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு பெரிய விபத்து ஏற்படும் அபாயமும் இருக்குது. இன்னொரு பக்கம் தொற்று நோய் இந்த பிரச்சனையும் நிறையா இருக்குங்க.
வணக்கங்க. நான் வந்து என் பேர் அரவிந்த். நான் வந்து இங்கே மணவாள நகரில் இருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு சில வருஷங்களாக பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து குப்பை பொதுமக்கள் நடமாடுற இடத்துல கொட்டுறாங்க. அது கொட்டுறது மட்டும் இல்லை, அதை எடுக்கிறதும் கிடையாது. இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் இந்த இடத்த இப்போ காமிக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், மணவாள நகர், ஒண்டிக்குப்பம் இந்த இடத்த சுற்றி பல இடத்துல வந்து இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து குப்பையை கொட்டுறாங்க. அதை வந்து எடுக்கிறது இல்லை. இது வந்து பெரும் சில சமயம் வந்து இந்த நகராட்சியே வந்து இப்போ வர வீட்டில் கலெக்ட் பண்ணுற குப்பையெல்லாம் கொண்டு வந்து மணவாள நகர் சைட்லலாம் வந்து கொட்டுறாங்க. அதை வந்து அதுக்கு எதுவும் ஃபர்தராக வந்து அதை எடுக்கிறது இல்லை, அதை அப்படியே விட்டுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப துர்நாற்றம் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இங்கே மாடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பிளாஸ்டிக் கவர் இதெல்லாம் வந்து மேயுது. ஸோ இல்லாமல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை இதுவும் இங்கே தான் போகுது. ஸோ இதில் வந்து rain water storm water system வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் வந்து எல்லாம் உடஞ்சி போயிட்டு உள்ளே வந்து பிளாஸ்டிக் கழிவுகள் இதெல்லாம் வந்து உள்ளே போய் அடைச்சிட்டு இருக்கு. இங்கே எதுவும் க்ளீன் பண்ணாமல் இருக்காங்க. அதனால வந்து கொசு வந்து இப்போ மொத்தம் பூச்சி இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இப்போது அதனால இப்போ டெங்கு, மலேரியா இந்த மாதிரி நோய்கள் பரவுவதற்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட் வந்து இந்த இதெல்லாத்தையும் லைக் இருக்கிற குப்பை எல்லாத்தையும் அகற்றிட்டு இருக்கிற சேதாரமாக இருக்கிற இந்த மழைநீர் வடிகால் இதெல்லாத்தையும் வந்து சரி பண்ணணும் இமீடியட்டாக.